அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, இப்போ கள்ளு குடிச்சிட்டு ஒருத்தன் தெருவில் போறான்னு வச்சுக்கோங்க. அவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது அவனுக்கு. இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவன் ஊரில் வந்து பெருசாக பேசிக்கிறாங்க இவனை பற்றி, கடைசியில் பார்த்தா தண்ணி அடிச்சுட்டு தள்ளாடின்னு போகிறான். பார்க்குறவனே நினைப்பான், மதிப்பான யாராவது? மானம், வெக்கம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஆளாகிறான் இவன். அப்போ நாணம் என்பது, வெட்கம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாதது. அது எப்பொழுது நம்மை விட்டு போகும்? நாம் தகாத செயல்களை செய்கிற பொழுது. இந்த கள் குடித்தல், மது குடித்தல், போதை போடுதல் என்பது தகாத செயல்களில் ஒன்று. இந்த தகாத செயல்களை செய்தால், பிறரால் விரும்பப்படாதவை இது. பிறரால் விரும்பப்படாத இந்த செயல்களை செய்தால் நம்ம கிட்ட எது போயிடும்? வெட்கம் ஓடி போயிடும். அதை வள்ளுவர் வந்து ரொம்ப கவித்துவமாக சொல்றார். நாணம் என்பது ஒரு பெண்ணாக உருவகித்து, இந்த நாணம் என்கிற பெண்ணை தண்ணி அடித்த மாத்திரத்திலே நீ குடித்த உடனேயே நாணம் என்கிற பெண் முதுகை காட்டி கொண்டு போவாள். போனா முதுகு தானே தெரியும், வந்தா எதிரில் முகமெல்லாம் தெரியும், போனா முதுகு தான் தெரியும். அவள் முதுகை காட்டிக்கொண்டு, புறமுதுகை காட்டிக்கொண்டு போய்விடுவாள் அப்படின்றார். என்ன சொல்றார் பாருங்க, என்ன அருமையா சொல்றார் பாருங்க. நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. கள் என்னும், கள் என்று சொல்லக்கூடிய பேணா, பிறரால் விரும்பப்படாதது இந்த கள்ளு. இந்த கல்லை கண்டுபிடிச்சிக்கிறான் பாருங்க மனுஷன். பிறரால் விரும்பப்படாத இந்த கல்லை கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு, பிறரால் விரும்பப்படாத கல்லை குடிக்கக்கூடிய பெரிய குற்றத்தை செய்தவர்களுக்கு. அப்படி குற்றத்தை செய்கிற இடத்துல நாணம் என்கிற ஒரு பெண் அவரிடத்துல இருப்பாள் இல்லை. எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு நாணம் வேணும் இல்லை, வெட்கம் வேணும் இல்லை. அந்த நாணம் என்கிற வெட்கம் என்கிற அந்த பெண் நல்லாள், நல்லாள் என்றால் நல்லவள், புறம் கொடுக்க முதுகு காட்டி போயிடுவாளாம். புறம் கொடுக்கும்னா என்ன? புறம்னா முதுகு. இங்க இந்த இடத்துல முதுகுன்னு பொருள் வச்சுக்கோங்க. பின்னால, புறம்னா பின்னால, பின்னால என்ன ஆகும்? ஒரு ஆளினுடைய பின்னால என்ன ஆகும்? அவங்க முதுகு இருக்கும். அப்ப புறமுதுகு காட்டி போயிடும். முதுகை காட்டி உன்னை, அப்படியே என்ன பொருள்னா, நாணம் என்கிற பெண் உன்னை விட்டு விலகி போய்விடுவாள்.
நாணம் என்கிற பண்பு உன்னை விட்டு போயிடும்ன்றார். எப்போ நீ எப்போ கள்ளு குடிக்க ஆரம்பிக்கிறியோ அப்பவே நாணம் என்கிற பெண் உன்னை விட்டு போய்விடுவாள். அதாவது முதுகு காட்டி செல்வாள்னா என்ன அர்த்தம்? போயிடுவாள்னு அர்த்தம். இப்போ பாருங்க, கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு, கள் என்று சொல்லக்கூடிய பிறரால் விரும்பப்படாத பெரிய குற்றத்தை செய்தவர்களுக்கு நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும். நாணம் என்று சொல்லக்கூடிய, வெட்கம் என்று சொல்லக்கூடிய நல்லவள் முதுகு காட்டி சென்று விடுவாள் அப்படின்றார் வள்ளுவர். அப்ப என்ன பொருள்? கள் குடித்தால் நம்மை விட்டு நாணம் போய்விடும். நாணம் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான மரியாதையை கொடுக்கக்கூடியது, அது போயிடும். இப்பொழுது மீண்டும் இந்த குறளை பார்ப்போமா? நான் என்னும் நல்லாள் புறங்கொடுக்கும் கள் என்னும் பேணா பெருங்குற்றத்தார்க்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The fair damsel modesty will turn her back on those who are guilty of the great and despicable crime of drunkenness. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை நாம் மீண்டும் இதே இடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.